Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Madurai யிலேருந்து Chennai க்கு போகிற ஒரு மினி vlog தான் இது. ஃப்ளைட்டில் தான் போனோம். ஒன் ஹவர் ஜேர்னி Madurai யிலேருந்து போய் நாங்கள் ibisல தான் வந்து டூ டேஸ் stay பண்ணுற மாதிரி இருந்துச்சு. வாங்க இப்போ உங்களுக்கு ரூம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் காமிக்கிறேன். ரொம்ப காம்பேக்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தால் எல்லா ஃபெசிலிட்டியுமே அந்த ரூமில் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம். இது ஃபுல்லாக உள்ளே நுழைஞ்சோன்னே சின்னதாக உங்களுக்கு டிவி இருந்துச்சு. நம்ம இது வைஃபை கொடுத்துட்றாங்க. ஸோ கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி இருந்துச்சு. ஒரு குட்டி சோஃபா இருந்துச்சு. அப்புறம் அஸ் யூஷுவல் வாட்டர் பாட்டில் அவங்களே வச்சுருந்தாங்க. காஃபி டீ போட்டுக்கிற மாதிரி வந்து கப்ஸு, சுகரு, சுகர் ஃப்ரீ, அப்புறம் வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்கிற மாதிரி. அப்புறம் அஸ் யூஷுவல் ஒரு டெலிஃபோன் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து food ஆர்டர் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மினி ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்ரூம் ஸ்லிப்பு, அஸ் யூஷுவல் காட்டு, ரெண்டு பில்லோ. வந்ததுமே எங்கள் பாப்பா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் பெட்டில் போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரெஸ்ட் ரூமில் பார்த்திங்கன்னா வந்து ஹேண்ட் வாஷு, ஒரு பாடி லோஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு இது இருந்துச்சு. ஷவர் பாத் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய பாத்ரூமில் ஒரு பக்கெட் கூட வைக்கலை. ஆனால் மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. Hot water twenty four bar supply இருந்துச்சு. எத்தனை மணிக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே சிங்க் எல்லாத்துலேயுமே கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சர்வீஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த க்ளீனிங் டேக் நம்ம போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நீட்டாக அவங்களே ரூம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்றாங்க. அப்புறம் சென்ட்ரலைஸ்டு ஏசி தான் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. பட் அதுலேயும் வந்து அட்ஜஸ்டபிள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது லிஃப்ட் ஏரியா. நம்மளுக்கு ஒரு ரூம் கார்டு கொடுத்துட்றாங்க. அந்த கார்டு வச்சு தான் நம்ம அக்சஸ் பண்ண முடியும். லிஃப்ட் ரூம் மாதிரி நீங்கள் அந்த கார்டு அக்சஸ் பண்ணி தான் எந்த ஃப்ளோருக்கு போகணுமோ அங்கே வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் டைனிங் ஹால் நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. food வெரைட்டிஸும் வந்து நல்லா இருந்துச்சு. சவுத் இண்டியன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே இருந்துச்சு. Chennai அப்படின்றனால வந்து எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கேர்டு, பட்டர் மில்க் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த டிசைனிங்ஸ் எல்லாமே வந்து நம் அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க அந்த பாட்டில்ஸ்லாம். அதுக்கப்புறம் இது வந்து பட்ரு, பன்னு, ஜாமு, இது வீட் ப்ரெட்டு இந்த மாதிரி இது வச்சுருந்தாங்க. அது போக வந்து பாயில்டு எக் வச்சுருந்தாங்க. இது நம்ம பட்ரு வச்சு நம்மளாக மேக் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது நான்வெஜ்ஜு, நான்வெஜ் நான் ச என்னென்னு பார்க்கல, ஏதோ மீன் குழம்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேர்ட்லேயே வந்து ப்ளூபெர்ரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நார்மல் சட்னி, த கோகோனட் சட்னி, இது புதினா சட்னி, தக்காளி சட்னி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸில் வந்து பப்பாயா, வாட்டர்மெலன் அதெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுருந்தாங்க. கேரட்டு, குக்கும்பர், டொமேட்டோ எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸ்லைஸ் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸில் பார்த்திங்கன்னா வந்து கருப்பு உளுந்துமே வச்சுருந்தாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன் பார்த்தேன். அதுக்கப்புறம் டோனட்ஸ் இருந்துச்சு. கேக்கு வந்து பனானா கேக் வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் வந்து அஸ் யூஷுவல் இது வாட்டர்மெலன் இருந்துச்சு நாங்கள் போகிறப்ப. அதுக்கப்புறம் வந்து கேர்ட்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வச்சுருந்தாங்க. இங்கிட்டு வந்து காஃபி மேக்கர் கிட்ட காஃபி டீ போடுற மாதிரி மில்க் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. அப்புறம் கெலாக்ஸ் ஐட்டம், கெலாக்ஸ்லேயே வந்து த்ரீ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்டு நார்மல் அஸ் யூஷுவல், அதுக்கப்புறம் ஹனி ஃப்ளேவர் அப்படின்னு த்ரீ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இட்லி வச்சுருந்தாங்க. இட்லிக்கு வந்து த்ரீ பொடி வெரைட்டிஸ் ஆஃப் பொடி வச்சுருந்தாங்க, சட்னி பொடி, இது கீயும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ரெடி டு டேக் கவுண்டர் மாதிரி ஒரு கவுண்டர், நம்ம என்ன வேணுமோ தோசை இதெல்லாம் வந்து நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணால் ஒரு ஒரு மினிமம் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. அப்புறம் பொங்கல், வடை, ஒரு இது இருந்துச்சு, ஆலு பரோட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உப்புமா வச்சுருந்தாங்க, நம்ம தொடவே இல்லை. அப்புறம் வந்து இது வெண்பொங்கல் இருந்துச்சு. எல்லாமே டேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. சர்வீஸ் வந்து ரொம்ப வேகமாக குயிக்காக வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் பேபி வச்சுருந்தனால வந்து எனக்கு வந்து பேபியும் பார்த்துக்கிட்டாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு எஸ்பெஷலி. அவ்வளோதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
சைக்கிள் எடுத்துக்கோ.
ஆ டிஷர்ட்டு ஒயிட் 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 வா.
ஆனால் அது வந்து நானூறுவாங்கிறது பரவாயில்ல தான் வச்சு அந்த சொன்னால அந்த இது பில்லர் கா அது கழுத்து வைக்கிறது.
என்னது?